வணக்கம் நண்பர்களே. முக்கியமான ஒரு விஷயம் நன்றி உணர்வு. அதில் என்னென்ன விஷயங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். எப்பயுமே ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் நம்புகிறேன். நீங்கள் மனிதர்களை, சக மனிதர்களை பாராட்டுறது, அது உண்மையாக மனசார, பொய்யா இல்லாமல். ரெண்டாவது, அந்த கிராட்டிடியூட் கொடுக்கும்போது ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்குது அவங்களுக்கு. ரெண்டாவது ஒரு அன்பு கிடைக்குது. அன்பை ஷேர் பண்ணுற விஷயமாக தான் நான் இந்த கிராட்டிடியூட்னு சொல்லப்படுற நன்றி உணர்வை பார்க்குறேன். இப்போ வந்து நன்றி உணர்வை எங்கெங்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னும் போது நான் மெயினாக சொல்கிறது கார்ப்பரேட்டில் சொல்கிறேன். Almost 20 years of corporate experience as a trainer. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, டீம் ஒர்க் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் கிராட்டிடியூட் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். Even single man army, single man show, one man show, எதில் இருந்தாலும் நம்ம அந்த கிராட்டிடியூடை கொண்டு வரணும். எந்த இடத்துல டீம் ஒர்க் குறையுதோ.